பெரியநீலாவணை நெக்ஸ்டப் அமைப்பு இன்று முன்னெடுத்த அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் பாலர் பாடசாலை ஆசிரியர்களை கௌரவப்படுத்தலும் நெக்ஸ்டப்பின் வெற்றிக்கு வித்திட்டவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தலும் நிகழ்வு இன்று பெரியநீலாவணையில் இடம்பெற்றது. இன்றைய நாள் நெக்ஸ்டப்பின் உபதலைவரும் இலங்கை மின்சார சபை உத்தியோகத்தரும் சமூக பற்றாளருமான திரு நவரத்னம் ருக்மாங்கதன் அவர்களுக்கும் ஓய்வு நிலை உதவி கல்வி பணிப்பாளர் நெக்ஸ்டப்பின் சிரேஷ்ட ஆலோசகருமான ஓய்வு நிலையிலும் பல்துறையிலும் சமூக பணியினை முன்னெடுப்பவருமான கண வரதராஜன் ஐயா அவர்களுக்கும் இன்று நெக்ஸ்டப் தலைவர் மற்றும் நிர்வாகத்தினரால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. இதேவேளை கல்முனை பிராந்தியத்தில் உள்ள சில அறநெறி பாடசாலைகளின் ஆசிரியர்களுக்கும் பெரியநீலாவணையில் இயங்கி வரும் 2 பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கும் அவர்களது நீண்டகால சேவையினை பாராட்டி கௌரவிக்கும் முகமாக திரு நவரத்னம் ருக்மாங்கதன் அவர்களின் நிதியுதவியில் அவரது தாயார் திருமதி நவரத்னம் விஜயலட்சுமி அவர்களின் பங்கேற்புடன் பட்டாடைகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் திருக்கோயில் சேவற்கொடியோன் அமைப்பினரும் பங்கேற்றதுடன் எதிர்வரும் உகந்தை முருகன் ஆலய கொடியேற்றத்தை தொடர்ந்து கதிர்காம பாத யாத்திரை செல்லும் பாத யாத்திரைகளுக்கான குடிநீர் வசதி ஏற்படுத்துதல், உணவு வழங்குதல் தொடர்பான கலந்துரையாடல்களும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பெரிய நீலாவணை விஷ்ணு மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் திரு குணராசா, உதவி கல்விப் பணிப்பாளர் பாவனா லக்குணம், ஓய்வு நிலை உதவி கல்விப் பணிப்பாளர் கண வரதராஜன், ஓய்வு நிலை நிர்வாக உத்தியோகத்தர் திருமதி நவரத்னம் விஜயலட்சுமி, சேவற்கொடியோன் அமைப்பினர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர்.